பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பல நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிற ஒரு காமனான காரியம் என்னவென்றால், நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு எந்த காரியம் நடக்கவில்லை. நாங்கள் கேட்கிறோம், ஆனால் எதையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறது. ஆனால் கேட்கிறோம், எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. எனக்கு அன்பானவர்களே, காலைதோறும் அவரிடத்துல தவறாமல் ஜெபிக்கிற பழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோம். தினம் ஜெபிக்கிறீங்கல்ல, ஒருவேளை அந்த ஜெப பழக்கம் இல்லாதவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் இன்றிலிருந்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். பலர் சொல்றீங்க, நான் தினம் ஜெபம் பண்ணுறேன் பிரதர், ஆனால் நான் கேட்கிற எதுவுமே எனக்கு கிடைக்கல. நான் எதை கேட்டாலும் அது எனக்கு தூரமாய் போய்விடுகிறது. நான் கேட்கறது எனக்கு கிடைக்கல. இப்படி வருத்தத்தோடு பலர் இருக்கிறீங்க. அதற்கு என்ன காரணம் என்று பார்ப்போமா? வெகு சிம்பிளான காரணம்தான். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் சொல்கிறாரு, அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றில் அடியுண்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மனுஷன் தான் எதையாவது கடவுளிடத்திலிருந்து பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. பார்த்தீங்களா? நம்ம என்ன கேட்டாலும் அது அவருடைய சித்தத்தின்படி இருந்தால் அதை நமக்கு தருவேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்கிறேன், ஏன் கிடைக்கவில்லை என்றால் வேதம் சொல்லுகிறது, எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் கேட்க கடவன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படிப்பட்ட மனதை உடையவர்கள் ஒன்றையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. கிடைத்தால் கிடைக்கும், ஆண்டவர் ஒருவேளை செய்யலாம். இப்படிப்பட்ட நினைவுகளோடு நீங்கள் ஜெபித்தால் எதையும் நீங்கள் இயேசுநாதரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று செய்யுங்கள், ஆண்டவரிடத்தில் நான் ஜெபிக்கப் போகிறேன். நான் ஒரு காரியத்தை இப்பொழுது கேட்கப் போகிறேன். என கட்டாயம் அவர் செய்வார். நான் தேவ சித்தத்துக்கு புறம்பாய் கேட்கவில்லை, தேவ சித்தத்துக்கு உட்பட்டு தான் கேட்கிறேன். எனக்கு சுத்தம் உண்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்று சொன்னீங்களே ஆண்டவரே, ஒரு தெய்வீக சுகத்துக்காக வந்து நிற்கிறேன். நான் அல்லது என்னுடைய குடும்பத்தார் அல்லது என்னுடைய உறவினர்கள் அல்லது என்னுடைய நண்பர்கள் சுகவீனமாய் இருக்கிறார்கள், அல்லது என்னுடைய சரீரத்திலே வியாதி, எனக்கு ஒரு அற்புத சுகம் வேண்டும். இந்த காலையிலே ஆண்டவர் அற்புதமாய் உங்களை எழுப்பப் போகிறார். ஒருவேளை படுக்கையிலே படுத்துக்கொண்டு வியாதியோடு ஆஸ்பத்திரி கட்டில கிடக்கிறீங்களோ, அல்லது வைத்தியர்களால் கைவிடப்பட்டு வீட்டிலே இனி பிழைப்பதற்கு வழியில்லை என்று ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை எழுப்பப் போகிறார். ஆண்டவர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். நீங்கள் வியாதியோடு இருப்பது அவருக்கு சித்தம் அல்ல. உங்களை குணமாக்க அவர் விரும்புகிறார். அவரிடத்தில் கேளுங்கள். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களில் ஒருவராகிய பேதுருவினுடைய வீட்டுக்குள்ளே அவர் போகிறார். அங்கே பேதுருவினுடைய மாமி சுகவீனமாய் படுத்திருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனே நேராய் போய் வியாதியோடு படுத்திருந்த அந்த அம்மாவினுடைய கரங்களை பிடித்து எழுந்திரு என்று உடனடியாய் வியாதியிலிருந்து ஒரு சுகத்தை கொடுத்தார். அதன் பிறகுதான் அந்த வீட்டிலே அவர் அமர்ந்தார். இந்த காலை வேளையிலே உன்னை சுகமாக்கும்படி இயேசு வந்திருக்கிறார். உன்னை குணமாக்கும்படி இயேசு வந்திருக்கிறார். இப்பொழுதே உன்னுடைய வியாதிகள் உன்னை விட்டு விலகுகிறது. இப்பொழுதே உன்னுடைய கட்டிகள் உன்னை விட்டு மறைகிறது. ஆண்டவர் அற்புதமாய் உன்னை இப்பொழுது தொடப்போகிறார். சந்தேகப்படாமல் என்னோடு சேர்ந்து ஜெபி, ஆண்டவருடைய அற்புதத்தை பெற்றுக்கொள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, குணமே ஆக முடியாது, இனி ஒரு வாய்ப்பில்லை, வழி இல்லை, மரணம்தான் என்று சொல்லி ஆண்டவரே வேதனையோடு வியாதியோடு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், கட்டிலிலே வேதனையோடு படுத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள், ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நீர் தொடுவீராக நாதா. உம்முடைய ஒரு தொடுதல் அவருடைய கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். உம்முடைய ஒரு தொடுதல் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருவதாக. உம்முடைய ஒரு தொடுதல் ஜீவனற்றவர்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதங்கள் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். வியாதிகள் மறைகிறதற்காய் ஸ்தோத்திரம்.
உம்முடைய பிள்ளைகளை குணமாக்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அற்புத சுகங்களை உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.